டேய், என்ன நீயா எடுத்து போட்டு நீயா தின்னுக்கிற? இங்க பாரு, ஒருத்தன் தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்கிறான்.
உப்பு பார்க்க வேண்டாம் அவன.
என்ன துப்பு பாக்குற? இதெல்லாம் திங்கிறதா இனிமே நாங்க?
ஐயோ,
என்னடா கஷ்டப்படுறீங்க? பேட்டரி சல்லு போட்டு சாராயமே காய்ச்சறோம். நாலு வெங்காயத்தையும் மிளகாய் கிளி போட்டு சாம்பார் வைக்க முடியாதா?
என்னவா இருந்தாலும் இந்த சமையல் வேலையில நமக்கு எதுக்கு என்ன?
ஏன்டா நம்ம புதுசா கட்சி ஆரம்பிக்க போற பொதுக்குழு செயற்குழுக்கு ஆளு வேணுங்கிறதுக்கு நீ உப்ப போட்டா நான் புளிய போடுறேன், நீ வெங்காயத்தை கிள்ளி போட்டா மிளகாய் போடுறா, சாம்பார் சமையல்.
என்ன இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நமக்கு எதுக்குண்ணே?
டே, இதை சொல்லித்தாண்டா பொம்பளைங்க ரொம்ப காலமா நம்மளை ஏமாத்திட்டு இருக்காளுங்க. பழைய சோத்துக்கு உப்பு போடுறதே என்னமோ இவளுக்கு கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறாளுங்க. இந்த பாரு, பொம்பளைங்க சமாச்சாரம் நாட்டுல ஒண்ணு கூட கிடையாது. புள்ள பேக்கிறது ஒண்ணுதான், அதுல கூட பிப்டி பிப்டி நம்ம பார்ட்னர்ரா. தம்பி, என்னடா பண்ற?
ஆ, சமையல் முடிஞ்சா சாப்பிட்டு போலான்னு காத்துட்டு இருக்கேனே. ஆ
சமையலாக கொஞ்சம் லேட் ஆகுமா?
ஆ ஆ
அது வரைக்கும் கொஞ்சம் மாவை சாப்பிட்டுட்டு.
ஆ சூப்பர் சாம்பார் வாசனை சும்மா கம கமா நடிக்குதுன்னா.
என்ன என்ன தம்பி, இது வரைக்கும் இந்த சமையல் கட்டில இந்த மாதிரி வாசனை அடிச்சிருக்கா? கிழவி இது வரைக்கும் வெந்நீரை வச்ச சாம்பார் ஊத்தி நம்மளை ஏமாத்திருக்காடா. சரி வா, உடம்பெல்லாம் கச கசான் இருக்கு, குளிச்சிட்டு வந்து ஒரு வெட்டு வெட்டிடுவான். டேய் நாயா, இப்படியே உட்கார்ந்து இருக்காத, பூனை வந்து மூஞ்சி நக்கீர போகுது.
ஆ
போய் இதெல்லாம் கழுவிட்டு அதெல்லாம் ஒழுங்கா எடுத்து வை, நான் குளிச்சிட்டு வந்துடுறேன்.
சரிங்கண்ணே.
என்னடா எல்லாத்தையும் வச்சுட்டு போடா வெளியே.
இதெல்லாம்
டேய் நான் பாத்துக்கிறேன்டா, போடா, கெட் அவுட்டு. இந்த பாரு, நாங்க வந்துட்டு போனோம்னு அவனுங்கள்ட்ட சொன்ன தொலைச்சு போடுவேன், தொலைச்சு போ வெளியே.
எனக்கு எதுக்கு தான் வம்பு?
ஆ ஏண்டா கரியா, பொம்பளைங்க சமாச்சாரம்னு ஒண்ணுமே இல்லையா? பொம்பளைங்க சூதுன்னு ஒண்ணு இருக்குடா, அதை காட்டுறேன் பாரு. இப்போ
என்ன செய்ய போறீங்க பாட்டி?
பாத்துக்கிட்டே இரேன் வேடிக்கையே. இங்க வா, சமையலா பண்றீங்க சமையலு? ஏண்டா இந்தா சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
ஆ சூப்பர் பாட்டி. ம், கரெக்டா இருக்கு, எல்லாம் பர்ஃபெக்ட்டா இருக்கு.
சூப்பரா? உப்பு காரம் புளி எல்லாம் பர்ஃபெக்டா?
ம்,
அப்படி இருந்தா இவனுங்களை பிடிக்க முடியாதே, என்ன பண்ணலாம்?
என்ன பாட்டி இது?
தெரியல. உப்பு சால்ட். காரம் குறையுதுன்னு சொன்னேன்ல.
இல்ல பாட்டி, கரெக்டா இருக்குன்னு தானே சொன்னேன்.
இல்ல இல்ல, நீ அப்பவே சொன்ன காரம் கம்மியா இருக்குதுன்னு, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ பாட்டி வேண்டாம் பாட்டி.
காரம் கம்மியா தான் இருக்கு.
ஐயோ மாமா எல்லாம் பாவம் பாட்டி, வேண்டாம் பாட்டி.
இந்த சாப்பாட்டு ருசியை பெத்தவகிட்டையும் தாம்பத்திய ருசியை கட்டினவள்கிட்டையும் தான் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆம்பளை. இதுல எல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்தோம் அப்புறம் வீட்டுக்கு வீடு ரேஷன் கார்டு வாங்கிடுவானுங்க. அதுலயும் நம்ம பயலுக இருக்கானுங்களே, அப்படிங்க அப்பா.
பாட்டி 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 பாட்டி, நான் கலக்கிறேன் ப்ளீஸ்.
ஐயோ நீ தாண்டி பாட்டிக்கேத்த பேத்தி. என்ன கலக்குற, காரமா உப்பா?
காரம்.
ஆ கலக்கு கலக்கு.
ஆமா, எதுல கலக்கிறது?
ஆ அட எத்தனை ஐட்டம் வச்சிருக்கானுங்க, எதுல வேணாலும் கலக்கு, சோத்துல வேணாலும் கலக்கு.
மிளகாச்சோறு திங்கிற மொத ஆளுக நம்ம பயல்களா தான் இருக்கணும். போடுற காரத்துல உச்சி மூடி அப்படியே நட்டுக்கிட்டு நிக்கணும்.
வெறும் சாப்பாடு சாப்பிட்டு இவங்களே வெத்தலை பாக்கு போடுறாங்க. விருந்து சாப்பாடு சாப்பிட போறோம். டேய், வெத்தலை பாக்கு ரெடி பண்ணி வச்சியா?
ரெடியா இருக்குங்க.
சோறு போடு போடு. அண்ணா, வடிச்ச கஞ்சி வெள்ளையா இருந்தது, ஆக்கின சோறு சிகப்பா இருக்கு.
அதான் இத்தனை நாள் இவளுக்கு சமைச்சாளுகளே, இந்த டெக்னிக்கல்ல சமைச்சிருக்காளுகளா?
ம்.
இதுதான் உன் அண்ணனோட டெக்னிக்கல். இந்த ரெட் மீல்ஸ் மேட்டரை வெளியே லீக் அவுட் பண்ணிராத. சாப்பிடுறா ராஜா.
ஐயோ பாட்டி,
ஏ, ஒரு ரூபா சோத்துக்கே உணர்ச்சி வசப்படுறிய. கண்டினியூ.
ஐயோ பாட்டி பாவம்.
தம்பி, அட தம்பி,
என்னங்கடா அண்ணனும் தம்பியும் கண்ணீர்ல மிதக்குறீங்க?
கிழவி, ஆனந்த கண்ணீர் கிழவி.
ஆ, விடுங்க விடுங்க.
அடாடாடாடா, அண்ணன் தம்பி பாசம்னா இப்படிலாம் இருக்கணும்.
தம்பி, அவனுக்கு கொஞ்சம் பாசத்தை ஊட்டுறா.
ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, ரொம்ப காருதுடா. ஐயோ ஐயோ ஐயோ.
மிளகா சோறு வேலை செஞ்சிருச்சு இல்ல?
டேய் தம்பி, என்ன எனக்கு தெரியாம சாப்பிட்டு வந்துட்டியா? இவ்வளவு பெரிய போடுற?
பசி எப்பண்ணா?
என் தம்பியாடா நீ. அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம ஆறு நாள் நான் பட்டினி கிடப்பேன்டா.
ஏழாவது நான் எப்படியும் சாப்பிட்டு தானே ஆகணும். அது இப்பவே சாப்பிட்டுடலாம். வாங்கண்ணா.
தம்பி, உனக்காக என் கொள்கையை லூஸ் பண்ணிக்கிறேன். கிளம்புடா. இருட்டுக்குள்ள என்னென்னத்தை எங்கெங்க வச்சிருக்காளுகளோ தெரியலையேடா.
அண்ணா, மீன் குழம்பு வாசனை சூப்பரா அடிக்குது.
நம்மள கவுக்கணும்னு பிளான் பண்ணியே சமைச்சிருப்பாளுக. திறந்து பாரு.
ஐயோ, பாக்குறது கண்ணு தெரியலையே.
தெரிஞ்சா என்ன, பசி தாங்க முடியல. எட்ரா ஒரு கட்டு கட்டலாம். தட்டு எடு.
எங்க இருக்கு? கிழவி எந்திரிச்சிட்டு வா வா போயிடலாம்.
இந்த உருட்டு உருட்டுனா எந்திரிக்க மாட்டாங்களா? வாடா போயிடலாம்.
என்ன மாமா இதெல்லாம்?
ஒண்ணு இல்ல, சமயக்கட்டுல ஒரு வீணை பூந்து.
வாசிக்குது வாசிக்குது. டேய்
வீணை இல்ல, பூனை.
வாடா.
என்ன விஷயம்?
டேய் பொட்டி கிளம்பிடா.
ஏன் அடிச்சீங்க?
ஏண்டா உன்ன மாதிரி அநாத நாய்களுக்கெல்லாம் அந்த வீட்டுல இடம் இருக்கும்போது கூட பிறந்த எங்க அக்காவுக்கு இடம் இல்லையா? யாரை கேட்டா வெளியே போக சொன்ன?
நான் எங்க போக சொன்னேன்? காரணம் இல்லாம அடிக்காதீங்க.
எப்படி அடிக்காம இருக்கிறது? எங்க அக்கா அந்த ஊர் பேர் தெரியாதவங்க கூட ஓடி போயிட்டாளா? இல்ல புழங்காத ஜாதியில கல்யாணம் பண்ணிட்டாளா? பாரு, எங்க மாமன் தங்கண்டா. அப்படி ஒரு ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கா. அது மட்டும் இல்ல, ஒன்ஸ் எங்க அக்கா ஓடி போனா திருப்பி வரதுக்கு இருபது வருஷம் ஆகுது. மறுபடியும் ஓடி போயிட்டா எங்க நிலைமை என்ன ஆகுது?
ஐயோ, அண்ணன் தம்பி மாறி மாறி அடிக்கிறாங்களே.
என்னடா மாறி மாறி கேக்குற கேள்விக்கு இல்ல ஆமான்னு சொல்லணும்.
சரிங்க.
என்ன சொல்றீங்க? இல்ல ஆமா. That is correct.
இல்ல ஆமா.
அது மட்டும் இல்ல, என்ன எங்க அண்ணனை கவனிச்சுக்கிறதுக்கு இந்த வீட்டுல யார் இருக்கா?
ஐயோ,
வேளா வேலைக்கு சாப்பிட்டேன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்ல.
ஏங்க போய் சொல்றீங்க? அதான் உங்க ஆத்தா இருக்க.
என்னடா ஆத்தா இருக்கா?
கல்யாண வயசை கடந்து போயிட்டு இருக்கிற எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் அந்த கிழவி. இதுவே எங்க அக்காவா இருந்திருந்தா அக்கா தங்கச்சி சீர் செய்யறதுக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பாங்க இல்ல?
ஆமாண்ணே, உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச அதே கையோட எனக்கு ஒரு புடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு பேரெல்லாம் வச்சு.
டேய், இது நியாயமே இல்லடா. கல்யாணத்துக்கே ரெண்டு பேருக்கு வக்கு இல்ல, அதுக்குள்ள புள்ளு குட்டி வரைக்கும் போயிட்டியே.
தம்பி, எங்களால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஓடி போனவளாவே இருக்கட்டும். நாங்க ஊருக்கு புறப்படுறோம். சின்ன தம்பி, அந்த பொட்டி தூக்கு.
டேய், பொட்டி எடுனா எடுத்துருவியா? அக்கா தம்பி பாசம் என்ன அருணா கையிலடா அத்து விடுறதுக்கு? அவங்க ரெண்டு பேசுறதா, நாங்க ரெண்டு பேசுறதா? அவங்க கிட்ட கோச்சுக்காம நாங்க யார்கிட்ட கோச்சுக்கிறது? பொட்டி எடுத்து போய் உள்ள வைடா. இனிமே இந்த வீட்டுல இருந்து யாரும் என்ன கேட்காம வெளியே போக கூடாது.
புள்ளைங்க தப்பு செஞ்சா பெத்தவங்க அதெல்லாம் பெருசா நினைக்காம மன்னிச்சிடறாங்கல்ல, அது மாதிரி தான் நாங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எங்களை மன்னிச்சிருங்க.
டேய் தம்பி, அக்கா நம்மள மன்னிக்காம வேற யாரடா மன்னிக்க போகுது? அக்கா சமையல் பண்ணியாச்சா?
பாட்டி சமைச்சிட்டு இருக்காங்க.
ஐயோ, அந்த கிழவி சமையல சாப்பிட்டு சாப்பிட்டு எங்க ரெண்டு பேருக்கு நாக்கே டெத் ஆயிருச்சு. அக்கா, இன்னைக்கு உன் கையால சமையல் பண்ணு, நாங்க ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுறோம். டேய் தம்பி,
அண்ணா,
என்னடா அது புதுசா ஏன் போட்டோவை மாட்டி குடஞ்சிட்டு இருக்கிற?
அண்ணே, இவ்வளவு தான் உங்க அருமை பெருமை தெரியாம இருந்துட்டேனே. நீங்க யாருண்ணா?
நான் உன் அண்ணன்.
இல்லண்ணா.
என்னது இல்லையா?
என் தெய்வம் அண்ணா, என் தெய்வம்.
தம்பி
இனிமே காலங்காத்தால முழிச்சா அது உங்க மூஞ்சில தானே முழிப்பேன்.
தம்பி, என்னடா அது?
சும்மா இருங்கண்ணா. நீங்க என்ன சாதாரணமான ஆளா? என்ன பொறுத்த வரைக்கும் அன்பா வளர்க்கறதுல அம்மா மாதிரி, அரவணைச்சு வளர்க்கறதுல அப்பா மாதிரி, சொல்லி கொடுக்கறதுல வாத்தியார் மாதிரி.
அப்படி இப்படி எப்படி விட்டா ஒரே அடியா போறிய. பாசத்தை ரொம்ப காட்டி என்ன மூழ்கடிச்சிடாத. நான் தியேட்டருக்கு போறேன், எவ்வளவு கும்பிடணுமோ கும்பிட்டுட்டு பின்னாடியே வந்து சேரு.
சரி அண்ணா.
இந்த பாரு, ரொம்ப தொடச்சு போட்டோ ஓட்டை ஆக்கிறாத. என்ன? இவனுக்கு நாலு கழுத வயசு ஆகுது, இவ்வளவு நாள் ஏற்படாத பக்தி அண்ணன் மேல திடீர்னு எப்படி இப்படி பெருக்கெடுத்து ஓடுது?
என்ன இந்து, உன் போட்டோ கூட இந்த வீட்டுல சுதந்திரமா பார்க்க முடியறது இல்லையே. அந்த ஆள் மூஞ்சிக்கு பின்னாடி உன் போட்டோ வச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. இந்து, நீயே சொல்லு, காலங்காத்தால அந்த ஆள் மூஞ்சியில முழிச்சா அந்த நாள் வழங்குமா?
டேய்.
அண்ணா.